தாமரை மலர மலரும் அப்படின்னு சொன்னாங்க. இனிமேல் ஆடு பிரியாணினா அதுக்கு ஃபேமஸே கோயம்புத்தூர்னு அளவுக்கு மாத்திட்டோம்னு சொன்னா
நேத்துல இருந்து எங்க பார்த்தாலும் பிரியாணி, ஆட்டு பிரியாணி தான், மட்டன் பிரியாணி.
அடிச்சு
அதான் மட்டன் பிரியாணி போட்டுட்டு ரெண்டு ஆட்டுக்குட்டியை முன்னால கட்டி வேற போட்டிருக்கேன். எதுக்குன்னா இனிமே சாயங்காலம் இந்த ஆட்டத்தை வெட்டி பிரியாணி போட போறோம். ஆனா வாழ்க்கையில ஒரு மனிதனுடைய தோல்வி இப்படி பிரியாணியில கொண்டாடப்பட்டது உண்மையிலே உங்க கோயம்புத்தூருக்கு உண்மையிலே பாராட்டு தான் தெரிவிக்கணும்.
கொஞ்ச நெஞ்ச ஆட்டமாயா அடிச்ச அந்த ஆடு, அதனாலதான் வெட்டி பிரியாணி போட்டோம். அதாவது உன் வழிய பார்த்துட்டு போயிட்டே இரு அப்படின்னு எப்படி சொல்லணும்னா, இதர் தேக்கோ ஜி சலோ சலோ ஏக் ஹே தருத் நிக்கல் யா ஹே சே. என்ன சொன்ன? என் மண் என் மக்களா? அடேங்கப்பா, சப்சே நஹி ஹே பெரியார் மண் திராவிட மக்கள். இனி யாருனாலும் இதை மாத்தவே முடியாதுங்க.
இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனை நடந்த இடம் எதுன்னா கோயம்புத்தூர் தான். அதனால தான் ஒரே பிரியாணி பார்ட்டியா நடந்துகிட்டு இருக்கான். என்ன பேச்சு பேசினாரியா பாஜக தலைவர். ஆஹா
அண்ணே, நான் என்ன சொல்கிறேன் நானே, அதாவதுங்கண்ணே, நான் ஆராய்ந்து ஆய்ந்து தெளிவாக தானே நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த தேர்தலுடைய முடிவு எப்படி இருக்குன்னு தெரியுமாங்கண்ணே? பத்திரிக்கைக்காரங்கண்ணே, பொதுமக்கள்லாம் நல்லா கவனிச்சுக்கங்கண்ணே. நான் மீடியாவில் பேசுகிறேனே. நாற்பது தொகுதியிலும் திமுக டெபாசிட் கூட வாங்காதுனே, பாஜக இரட்டை இலக்கத்தில் வெற்றி பெறும்னே
அப்படின்னார். இரட்டை இலக்கத்தில் ரெண்டு ஒன்று அப்படின்னா இரட்டை இலக்கம். இப்போ மூணு இலக்கத்தை நம்ம மக்கள் போட்டு விட்டாங்க. அது என்ன மூணு இலக்கம்னா ஒன்று ஒன்று ஒன்று. இது மூணையும் நல்லா குழைச்சு நெத்தியில் அடிச்சு விட்டாங்க. இன்னைக்கு அந்த நிலைமையில தான் ஐயா உட்காந்துருக்காரு.
நாற்பதிலும் டெபாசிட் வாங்காதுன்னே திமுகனே அப்படின்னு.
இப்படித்தான் ஒருத்தனுக்கு புதுசாக கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அவன்கிட்ட போய் அவங்க ஃப்ரெண்டுகள்லாம் தட்டேத்து விட்டாங்க. மாப்பிள்ளை மாமனார் வீட்டுக்கு போனா இருக்கிறதுலேயே பெருசா கேள்றான் மாப்பிள்ளை, அப்பதான்டா நீ பொழைக்க முடியும்ட்டாங்க. சர்ரா நீங்க சொல்ற மாதிரியே நான் செஞ்சிடறேன்டா அப்படின்னு மாமனார் வீட்டுக்கு கூட்டி வந்திருக்காங்க. கூட்டு வந்து இப்படியே பார்த்துருக்கான். எல்லா சேரும் ஒரே உயரத்துல இருந்திருக்கு. இருக்கிறதுலே பெருசா தானே கேட்க சொன்னாங்க அல்லது இப்ப எடுத்துக்க சொன்னாங்க. சேர் பூரா ஒரே உயரத்துல இருக்கு. நம்ம இதை விட உயரமான இடத்துல உட்காரணும்னு பீரோ மேல ஏறி உட்காந்துருந்தான். யாரு? மருமைய. மாமனார் எல்லாம் வந்து வீட்டுக்குள்ள நுழையிறாங்க. எங்கடா மாப்பிள்ளைய காணான்னு பார்த்தா பீரோல உட்காந்துருக்கேன். டேய் ஏன்டா இங்க உட்காந்துருக்கேன்? நான் எல்லாத்துலயும் பெருசு தான் கேட்பேன், அதனாலதான் உயரமான இடத்துல உட்காந்துருக்கேன். மருமகனே உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பூசணிக்காய் வாங்கிட்டு வாங்கன்னு இருக்கேன். அட கிறுக்கு போல, மாமனார் வீட்டுக்கு முத முத வந்து பூசணிக்காயை கேட்குறீடா, திஷ்டி பண்ற காயை. ஏன்னா இருக்கிறதுலே பெரிய காய் அதுதான். இது வேற யாரும் இல்லை, பாஜக தலைவர் தான். பெருசா திங்க் பண்ணிட்டு பெருசா போட்டு உட்காந்துருக்காங்க.
சங்கத்தமிழ், குரலோவிய தமிழ், காப்பிய தமிழ், வீரத்தமிழ், விவேகத்தமிழ், காதல் தமிழ், கற்பனை தமிழ், மேடை தமிழ், மாநாடு தமிழ், சட்டசபை தமிழ், விவாத தமிழ், வாக்குவாத தமிழ், ஆதரவு தமிழ், எதிர்ப்பு தமிழ், கவிதை தமிழ், நாடக தமிழ், சிறுகதை தமிழ், நாவல் தமிழ், சரித்திர கதை தமிழ், பத்திரிகை தமிழ், கடி கடித தமிழ், நகைச்சுவை தமிழ், ஆதாரத்தமிழ், அலங்காரத்தமிழ், உணர்ச்சி தமிழ், எழுச்சி தமிழ், புரட்சி தமிழ் என்று சொல்லி தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் ஒரு மனிதர் இருந்தார், வாழ்ந்தார் என்று சொன்னார்.
அவர்தான் நமது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயா. சொல்லும் போது அப்படி ஆர்ப்பரிக்கணும்ல, அப்படியே ஓடணுங்க. உடம்புல ஓடுற ரத்தம், எங்க அண்ணன் ரவிச்சந்திரன் அண்ணன் சொன்ன மாதிரி ஓடுற ரத்தமே திராவிட ரத்தம். அதனாலதான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய வெற்றி. தாமரை மலர மலரும் அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு ஒரு தெரியுமா ஐயா கொள்கைன்னு சொன்னோம்ல, எது தெரியுமா கொள்கை? உடம்பு முடியலன்னா வீட்டில் இருப்பாங்க. எதுக்கு போயிட்டு நமக்கு தான் எல்லாம் வந்துமே, அதான் தளபதியார் மக்கள் நல திட்டங்கள் நிறைய கொடுத்துருக்கிறாரு, வீட்டிலே இருந்து ஓட்டு கேட்போம், எல்லாரும் ஓட்டு போட்டிருப்பாங்க அப்படின்னு எல்லாம் நினைக்கல. கால் நிலை முறிஞ்ச நிலையில கூட இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மாச அண்ணனோட மாசா வந்து நின்னே ஓட்டு கேட்டு அந்த அம்மா ஒரு பெண் சிங்கமா போன வருஷம் அந்த எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மார்ச் மாசம் அவங்க பேசியிருப்பாங்க. என்ன சொன்னாங்க? மிஜாம் புயலுக்காக எங்களுக்கு இத்தனை நிதி வேணும்னு போய் கேட்கும் போது அந்த அம்மா சொல்லிச்சு, நாங்கள் என்ன ஏடிஎம் மிஷினா அப்படின்னு. அதுக்கு நம்மளுடைய மாண்புமிகு MP அவர்கள் சொன்னாங்க, இந்த ஏடிஎம் மிஷின் நான் கேட்ட இவிஎம் மிஷின் மூலமா பதில் சொல்றேன் பாருன்னு சொல்லி உண்மையாலுமே கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ஓட்டு வித்தியாசத்துல ஓட ஓட உரட்டுனீங்களே தாமரை மலரும்னு சொன்ன அந்த அம்மாவை உங்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப்ங்க, உங்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப். அடுத்தது எங்க அண்ணன் தணிகவேல் அண்ணன், அப்படியே பெண்கள்னா என்னென்ன பயந்துருவோமா? யாரோட ஆட்சி? எங்க தளபதியாரினுடைய ஆட்சி. என்ன சொன்னீங்க? இந்த கட்டடத்தை பாருங்க, இந்த கட்டடத்தை பாருங்க, அது ஜுஜுப்பி, அந்த கட்டடம்லாம் எங்களுக்கு தேவையில்லை சார். என்ன குட்டிச்சவரோட எங்க கொள்கையவா ஒப்பிடுறீங்க? நீங்க சொன்ன அதே எடுத்துக்காட்டுக்கு வரேன். எங்க ஐயாவினுடைய கொள்கை எது தெரியுமா? அறத்தின் மேல திருவள்ளுவருடைய சிலை ஓங்கி நிக்குதுன்னு சொன்னீங்களே, அந்த அறம் தான் எங்க ஐயாவினுடைய கொள்கைன்னு சொன்னா தெரிஞ்சு பேசணுங்க. அதனால தானே அந்த தமிழன் தலை நிமிர்ந்திருந்த அந்த தமிழனுடைய காலில் வந்து நம்ம ஜிய Modi ஜிய மாலை போட வச்சோமா இல்லையா? போய் பாருங்க கா, கை தட்டுங்கக்கா. வடக்கு வா, அதாவது வடக்கு வாழும் தெற்கு வாழாதுன்னு சொன்னவங்களாம் இனி வடக்கு வாழும்னாலே தெற்கு கிட்ட இருந்தா தொடங்கணுன்ற புது வரலாறு இன்னைக்கு உதயமாயிருக்கு. எங்க ஐயாவினுடைய கொள்கை ஏன் தெரியுமாங்க எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு மாசம் சொன்னார்ல, உண்மையாலுமே பெண்கள் எங்களுக்கு தாங்க தெரியும். பெண்களுக்குன்னு இருந்த ரெண்டு சாபம் என்னன்னா, கணவனை இழந்த பெண் விதவைன்னு சொல்லி ஒதுக்கி வச்சாங்க ஐயா. அன்னைக்கு அது திட்டமா கொண்டு வரல, தன்னுடைய கொள்கையா வச்சு நீங்க வெளியே வாங்கம்மா, உங்களை யாரு பொட்டு பூவெல்லாம் வைக்க கூடாதுன்னு சொன்னா விதவைன்ற வார்த்தையிலே பொட்டு இல்ல, தமிழ் கூடி ஒதுக்கி வச்சிருச்சுன்னு நிறைய பேர் சொன்னாங்க. அதை மாத்தி அந்த விதவைங்கிற சொல்லு தமிழ் சொல்ல இல்ல, உண்மையான தமிழ் சொல் கைம்பெண் தான் சொல்லி ரெண்டு பொட்டுகளோட நீங்கள் மறுவாழ்வோடு மீண்டும் வந்து இந்த சமுதாயத்தில் வீரநடை போடணும்னு சொன்னவர் முத்தமிழறிஞர் கலைஞர்னு சொன்னா, இன்னைக்கு அதாவது சொல்லுவாங்கல்ல, தந்தை எட்டடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி, தாய் தான் வரும். இங்க தந்தைன்னு வச்சுப்போமே, ஏன்னா பாஞ்சா பதினாறு அடின்னு சொல்றோம்ல, அதே மாதிரி இன்னைக்கு எங்களுடைய தாயுமானவர். பெண்களுடைய இரண்டாவது குறை என்ன தெரியுமா? கருவிட முடியலன்னு எத்தனை பெண்கள் தவிச்சிருப்போம். இன்னைக்கு அந்த நிலையை மாத்தி இன்னைக்கு இலவசமாக அரசு மருத்துவமனையில கருத்தரிப்பல் மையம் உருவாயிருக்குன்னு சொன்னா இதுதான் சார் தமிழ்நாடு, இதுதான் தமிழ்நாடு. அப்போ என்ன சொன்னாங்க? கலைஞர் மாதிரி இவருனால பேச முடியாது, இவருக்கு கொள்கை வளமெல்லாம் கிடையாது, இவருக்கு எதுவும் தெரியறது இல்லை, கட்டம் சரியில்லை, வட்டம் சரியில்லை, ஜாதகத்துல எதுவும் சரியில்லைன்னு சொன்னவங்களெல்லாம் சும்மா கட்டம் கட்டி அடிச்சு தூக்கி, அது எப்படிப்பட்ட வெற்றி தெரியுமா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஹேட்ரிக் அடிச்சு தூக்குனார் நம்ம தளபதியார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவர் தான் ஹீரோ, அவர் தானே முதலமைச்சரா இருந்தாரு, அதுலயும் டபுள் டமாக்கா. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நகர்ப்புற தேர்தல்ல கிட்டத்தட்ட அவர் தான் சூப்பர் ஸ்டார். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஈரோடு இடைத்தேர்தலை உலகமே திரும்பி பார்த்துச்சு, ஏன்னா பிளாக் பாஸ்டர் ஹிட் அடிச்சாரு. அதுக்கு மேல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம எல்லாம் பேசிட்டு இருந்தோமே போன வருஷம் முழுக்க, சும்மா நாற்பதுக்கும் நாற்பதையும் தட்டி தூக்கி தளபதியார் கையில கொடுத்து இதுதான் எங்கள் ஐயா கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு பிறந்த நாள் பரிசுன்னு சொன்ன மாதிரி செஞ்சு காமிச்சவர் தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற மகத்தான மனிதர் நம்மளுடைய முதல்வர்னு சொல்லும் போது பெருமையா இருக்கணுங்க, பெருமைங்க உண்மையாலுமே. ஐயா கலைஞர் ஒண்ணு சொல்லுவாருங்க ஐயா, காத்து வேகமா அடிச்சதுன்னா பறவையும் பறக்கும் பேப்பரும் பறக்கும். அந்த காத்து நின்னாதான் தெரியும் பறவை எது பேப்பர் எதுன்னு. ஐயா தெரிஞ்சிருச்சு, தெரிஞ்சிருச்சு, முந்தானே தெரிஞ்சிருச்சு. அது சாதாரண பேப்பர் இல்ல, வெத்து பேப்பர் அது. உண்மையாலுமே அது ஒரு வெத்து பேப்பர். இனிமேல் பிரியாணிக்கு எங்க ஃபேமஸ்ன்னு சொல்லுவீங்க நீங்க? திண்டுக்கல். திண்டுக்கல் பிரியாணி ஃபேமஸ். இனி மாத்திக்கோங்க அக்கா, எல்லாரும் மாத்திக்கோங்க. இன்னைக்கு எங்க மாசம் அண்ணன் வேற எங்க ஊருக்கு தான் போயிட்டு இருக்காரு, கோயம்புத்தூர் மாவட்டம். இனிமேல் ஆடு பிரியாணினா அதுக்கு ஃபேமஸே கோயம்புத்தூர்னு அளவுக்கு மாத்திட்டோம்னு சொன்னா
நேற்றுலேருந்து எங்கே பார்த்தாலும் பிரியாணி, ஆட்டு பிரியாணி தான், மட்டன் பிரியாணி.
அடிச்சு
அதுவும் மட்டன் பிரியாணி போட்டுட்டு ரெண்டு ஆட்டுக்குட்டியை முன்னால் கட்டி வேற போட்டிருக்கேன். எதுக்குன்னா இனிமேல் சாயங்காலம் இந்த ஆட்டத்தை வெட்டி பிரியாணி போட போகிறோம். ஆனால் வாழ்க்கையில் ஒரு மனிதனுடைய தோல்வி இப்படி பிரியாணியில் கொண்டாடப்பட்டது உண்மையிலே உங்கள் கோயம்புத்தூருக்கு உண்மையிலே பாராட்டு தான் தெரிவிக்கணும்.
கொஞ்ச நெஞ்ச ஆட்டமாயா அடிச்ச அந்த ஆடு, அதனாலதான் வெட்டி பிரியாணி போட்டோம். இல்ல இதுல ஐயா நீங்க பேசும்போது ஒண்ணு சொன்னீங்கல்ல, என்ன சொன்னீங்க? சார் செய்யோதே, அதாவது நானூறு இடத்த
சார் சோக்கா
சார் சோக்கா ஹே. எங்க கோயம்புத்தூர் மக்கள் நாங்களாம் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கோங்க. சும்மா வந்து ரோட் ஷோ நடத்துறேன், பீம் ஷோ நடத்துறேன்னு என்னென்னமோ பண்ணார். அவருக்கு நான் புரியுற மாதிரி ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லிக்கிறீங்க, வித் your permission. ஆ சொல்லிக்கிட்டீங்களா? அதாவது உன் வழியை பார்த்துட்டு போயிட்டே இரு அப்படின்னு எப்படி சொல்லணும்னா, இதர் தேக்கோ ஜி சலோ சலோ ஏக் ஹே தருத் நிக்கல் யா ஹே சே. என்ன சொன்ன?
என் மண் என் மக்களா, அடேங்கப்பா, சப்சே நஹி ஹே பெரியார் மண், திராவிட மக்கள். இனி யாருனாலும் இதை மாத்தவே முடியாதுங்கய்யா. ஏங்க ஒரு விஷயம் சொல்லட்டுமா? ஏன் தெரியுமா எங்க ஐயா உன்னுடைய கொள்கை ரொம்ப பெருசுன்னு சொல்றேன். குளித்தலையில தேர்தலில் போட்டியிட்டதை பத்தி அண்ணன் சொல்லிட்டு போனார், விஜயகுமார் அண்ணன். சாதாரணமா போட்டியிடல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அன்னைக்கு போட்டியிடும் போது ஐயாவுக்கு மட்டும்தான் உதயசூரியன் சின்னமே இருந்துச்சு. அன்னைக்கு கட்சி கிடையாது, கொடி கிடையாது, அந்த மக்களுக்கு யாருக்கும் இவரை தெரியாது. ஆனா அந்த இடத்துல போய் நின்று கொடியை நட்டு பிரச்சாரம் பண்ணி இவர் ஜெயிச்சிருவாரா ஜெயிச்சிருவாரா தமிழகமே திரும்பி பார்த்தம்போது தன்னுடைய பேச்சின் மூலமாகவே அந்த இடத்துல ஒரு ஊர் இருந்துச்சு, தண்ணீர் பந்தல் அப்படிங்கிற அந்த ஊர், அந்த கிராமம். அந்த கிராமத்தினுடைய மொத்த ஓட்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு. அதுல பெண்களின் ஓட்டு பன்னிரெண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பது ஓட்டு. அந்த ஓட்டு எண்ணிக்கை பண்றாங்க சார். அந்த ஓட்டு எண்ணிக்கை பண்ணும்போது ஓட்டு எண்ணிக்கை முடிஞ்சதுக்கு அப்புறம் பாக்குறாங்க, அந்த பெண்களின் ஓட்டு ஒரு ஓட்டு கூட எதிர்கட்சிக்கு போகல, மொத்தமும் நம்மளுடைய தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருக்கு தான் வந்துச்சுன்னு சொன்னா அன்னைக்கு உங்களுடைய நலத்திட்டம் இல்லைங்க, கொள்கை. என்ன கொள்கை தெரியுமா அவர் செஞ்சாரு? அதைத்தான் பார்க்கணும் எல்லாரும். அந்த ஊரு கிராமம் தானே, பெண்கள் நல்லா சாமி கும்பிடுவீங்கல்ல, அங்கேயும் நிறைய சாமி கும்பிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த இடத்துலயே போய் பெண்களுக்கு விழிப்புணர்வு வேணும், பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வரணும்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு பராசக்தி வசனத்தை எல்லா இடத்துலயும் திரும்ப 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 போட்டு அவங்க பார்த்தாங்க, வசனத்தை கேட்டாங்க, இவரையும் பார்த்தாங்க. இந்த தலைவர்னால மட்டும்தான் நமக்கான விடியல் வரும்னு சொல்லி இது வரைக்கும் அகில இந்தியாவுல இந்த மாதிரி ஒரு ட்ரெண்டிங்க யாருனாலையும் அடிக்க முடியலனா சாமானிய மக்களுக்கு கூடி தன்னுடைய கொள்கையை கொண்டு சேர்த்தவர் நமது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயா அவர்களுங்க. இங்க அண்ணன் சொன்ன மாதிரி தான், அதாவது ஆட்சியில இருக்கும்போது அந்த கட்சியை கட்டி காப்பாத்துறதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. பதினான்கு ஆண்டுகள் எதிர்கட்சியா இருக்கும் போதும் ஒரு இயக்கத்தை, திராவிட முன்னேற்ற கழகம்ன்ற இந்த கட்சியை சிந்தாம சிதறாம அப்படி கட்டுக்கோப்பாக வச்சிருந்தாருன்னு சொன்னா இதுதான் சார் கொள்கை வளம் அப்படிங்கிறது. என்னங்க பேசுறீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல அண்ணா இறந்துட்டார், கலைஞர் முதல்வர் ஆக போறார். எல்லாரும் பார்த்துட்டு இருந்தாங்க, இந்த மனுஷன் என்ன பண்ண போறார், என்ன அப்படி செஞ்சிருவார், அண்ணா விட இவருக்கு என்ன தெரியும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது முதல் முதல்ல டெல்லிக்கு போறாரு. போய் அவர் பேசின என்ன விஷயம் தெரியுமா? நலத்திட்டம்லாம் பேசல. அவர் சொன்னாரு, மாநிலத்துக்கான உரிமை வேண்டும், மத்தியிலையும் மாநிலத்துக்கான உறவு மேம்பட வேண்டும்னு. சும்மா வாய்ப்பேச்சா மட்டும் இல்லாம நீதிபதி மூலமாக ராஜமன்னார் கமிஷன் ஒரு குழு அமைச்சு அதை சட்டமன்றத்தில் நிறைவேற்றி மத்தியில கொண்டு போய் கொடுத்து முதல் முதலாக மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி அப்படின்னு சொல்லி முழங்கிய தலைவர் நமது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயா தான் சொன்னா அதுக்கப்புறம் தாங்க ஒவ்வொரு மாநில முதல்வர்களுக்கே ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி கொடியேற்ற உரிமை கிடைச்சது. அது மட்டும் இல்ல, அவர் தான் சொன்னாரு, கவர்னருக்கு எவ்வளவு அதிகாரம் இருக்கோ அதை விட அதிகமான அதிகாரம் ஒவ்வொரு மாநில முதல்வருக்கும் இருக்குன்னு சொன்னவரே நமது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயான்னு சொன்னா, இதுதாங்க திராவிட மாடல் ஆட்சியினுடைய வெற்றி. ஏங்க ஒண்ணு சொல்ற பாருங்க, பேருந்து நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கோம் பஸ் தானே, பஸ் ஏதோ தேசிய உடைமையாக்கிட்டாரு, அதாவது நாட்டு உடைமையாக்குறது பெரிய விஷயமா அப்படின்னு நினைக்கிறோம். பஸ் ஒரு நாள் ஓடலினா தாங்க என்ன நிலைமைன்னு தெரியும். ஆனா அந்த பஸ் அப்படியே கோப்பெடுத்து உடனே சைன் பண்ணி தனியார் பஸ் எல்லாம் வாங்கி அப்படியே நாட்டுடைமையாக்குலாம் பண்ண முடியல. அதுக்கு எவ்வளவு எதிர்ப்பு இருந்துச்சு தெரியுமா? அன்னைக்கெல்லாம் பஸ் டிக்கெட்ல பின்னாடி எழுதியிருந்தான், பஞ்சமர்கள் பேருந்தில் ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லி. அதை மாத்தணும்னு நினைச்சாரு. அந்த பஸ்ஸை அந்த நாட்டுடைமை ஆக்குனதுல என்ன அப்படி நடந்துருச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிராமத்துல இருக்க மக்கள் எல்லாம் நகரத்துக்கு வர ஆரம்பிச்சாங்க. கிராமத்துல விளைவிச்ச பொருட்கள் அவங்க படிக்கணும், பட்டம் பெறணும்னு நினைச்ச ஆசை நிறைவேறுச்சு. இது எல்லாத்துக்கும் மேல எஜமானர்களுக்கு கீழே கொத்தடிமையா இருந்துட்டு இருந்த கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் மக்களுக்கு அரசு வேலை கொடுத்து அழகு பார்த்தவர் நமது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயான்னு சொன்னா, அண்ணே நீங்க சொன்னீங்களே அந்த விடியல் பயணம் நல திட்டத்துல வரல, அப்படி வந்திருந்தா இலவசமா கொடுத்துறதுன்னு சொல்லி இருந்திருக்கலாம். ஆனா எங்க தளபதியார் எப்படி தெரியுமா சொன்னாரு, விடியல் பயணம்னு சொன்னாரு. இன்ன வரைக்கும் பெண்கள்லாம் கையேந்தி தானே வீட்டுல நின்றுட்டு இருந்தோம். ஒரு அம்மா வீட்டுக்கு போனா பர்மிஷன் லெட்டர் எழுதணுங்க அந்த ஆள்கிட்ட. அந்த ஆளுன்னு சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க, உரிமையின் பேரில் சொல்றேன், தாலி கட்டியிருக்காருல்ல அதனால பர்மிஷன் லெட்டர் வாங்கி நிக்கணும்க்கா. கண்ட்ராக்டர் போனா சில்லற கொடு சில்லற கொடு சில்லற கொடு நம்மளை எத்தனை வாட்டு வாட்டினாங்க. ஆனா மாசம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பாதிக்கிற லேடிஸ் கூடி இப்படி போக முடியாதுங்க தனியா கார் வாங்கி. ஆனா இன்னைக்கு கண்ட்ரக்டர் டிரைவரோட சும்மா தமிழ்நாடு முழுவதும் பந்தாவா ஏறும் போது கண்ட்ராக்டர் எங்க ஓரேன்னு கேட்க முடியாது, இறங்கும் போது எதுக்கு இறங்குறேன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு போக வச்சவர் தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்ங்கிற மகத்தான மனிதர்னு சொன்னா இதை யோசிச்சு பார்க்கணும். இதெல்லாம் எங்களோட இயக்கத்தின் கொள்கைங்க. எங்க ஜாதி ஒழிப்பு அதை பத்தி எல்லாருமே பேசுறோம்ல, பெரியார் பேசினார், அண்ணா ஒரு புத்தகத்திலேயே குறிப்பீடு செஞ்சிருந்தார். ஆனாலும் அதை ஒழிக்க முடியல. ஏன்னா ஒரு சமுதாயத்துல ஒரு கிராமத்துக்குள்ள போனாலே ரெட்டியார் தெரு, இது முதலியார் தெரு, ஒரு செட்டியார் தெரு அப்படிதான் இருந்துச்சு. இந்த கட்டமைப்பை எப்படி உடைக்கிறதுன்னு யாருக்கும் தெரியல. அந்த தெருக்குள்ள இருக்கிற குழந்தைங்கெல்லாம் படிச்சு மேல வந்துட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு தெருவுல இருந்து இன்னொரு தெருக்குள்ள போய் வீடு வாங்க முடியாது, நிலம் வாங்க முடியாது. ஐயா இது உண்மை. ஏன்னா நான் காரமடையில இருக்கேங்க, இன்னைக்கு நான் அக்ரஹாரத்துல குடியிருக்கேன். ஆனா நான் பிராமின் கிடையாது. ஆனா இதே ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்னால் இது சாத்தியமா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, எல்லாருமே இதை யோசிச்சு பார்க்கணும். ஆனா அண்ணா யோ அண்ணா எழுதியதை, பெரியார் பேசியதை தன்னுடைய கோப்பின் மூலமாக, அரசியல் திட்டத்தின் மூலமாக சமத்துவபுரம் என்றொன்றை நிறுவி அனைவரும் பிறப்பால் சமம்னு சொன்னவர் நமது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயான்னு சொன்னா, இன்னைக்கு தளபதியார் அதிலிருந்து ஒரு படி மேல போய் ஏற்ற தாழ்வு அப்படிங்கிறது சமத்துவபுரத்தின் மூலமா எல்லாத்துக்கும் கிடைச்சிருச்சு, இல்லைன்னு ஆயிடுச்சு. ஆனா இன்னும் ஏழை பணக்காரன் எல்லாம் இருக்காங்களே, அந்த நிலையை மாத்தணும்னு சொல்லி இந்த நிதியாண்டுல கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் குடும்பங்கள், அதாவது வறுமையில் இருக்க குடும்பங்களை தேர்வு செஞ்சு அவங்களுக்கான எல்லா உதவிகளையும் செஞ்சு அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும்னு சொல்லி தாயுமானவர்ங்கிற திட்டத்தை உருவாக்கி இருக்காருன்னு சொன்னா இதுதான் சார் திராவிட மாடல் ஆட்சியினுடைய கொள்கை அப்படின்னு நாங்க சொல்றோம். எங்க நிறைவா ஒரு விஷயம் சொல்றேன். இவங்கெல்லாம் சொன்னாங்க சொத்துல சம உரிமை கொடுத்துட்டாங்க, சொத்துல சம உரிமை கொடுத்துட்டாங்க. உண்மையாலுமே இது இவங்கெல்லாம் பேசிட்டாங்க, அதனால நான் இதை விட்டுட்டு போறேன். ஆனா இது நலத்திட்டம் கிடையாது, இது உண்மையாலுமே கொள்கை. ஏன் தெரியுமா? என்ன தெரியுமா சொன்னாங்க அன்னைக்கெல்லாம்? புள்ள தானே, அது பொம்பளை தானே, வீட்டுல கடை, குழந்தை குட்டியை பார்த்துக்க, எதுக்கு படியேறியில வெளியே வர்ற, படிச்சா பரவாயில்ல, வீட்டுல ஃப்ரேம் போட்டு உன்னுடைய சர்டிபிகேட்ல மாட்டி வச்சுக்க, இப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கும் மேல இந்த அண்ணன் சித்தப்பா மகன் பெரியப்பா மகன்லாம் வந்தா அக்கா நல்லா இருக்கிறியா, மாமா நல்லா இருக்கிறியான்னு மட்டும்தான் பேசினாங்க. யாரும் சொத்து கொடுக்குறேன்னு சொல்லலீங்க. கேட்கும் போது என்ன தெரியுமா சொன்னாங்க? இந்த பெரியவங்களை பார்த்து கேட்கும்போது எதுக்கு பசங்களுக்கே அவ்வளோ சொத்து கொடுக்குறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது அவன் தான் கொல்லி வைப்பேன், அப்ப அவனுக்கு தானே சொத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் போது கலைஞர் ஐயா தான் சொன்னார், கொல்லி வைக்கிறேன்னு சொல்ற பையனுக்கே மொத்த சொத்தையும் கொடுக்கணும்னு நினைக்கிற நீங்க உங்களை பாதுகாத்துக்கிற அந்த பிள்ளைகளுக்கு அதுல பாதியை கொடுக்கலாம்ல அப்படின்னு சொன்னவர் முத்தமிழறிஞர் கலைஞர். சொன்னதோடு மட்டும் இல்லைங்க, ஆண் பாதி பெண் பாதி எல்லாம் கிடையாது, ஆண் பாதி பெண் என்பவள் சரி பாதின்னு சொன்னவர் முத்தமிழறிஞர் கலைஞர் ஐயா. அதனாலதான் இன்னைக்கு சொத்துல சம உரிமை. சரி, இது வரைக்கும் யாரும் பேசாத ஒரு விஷயத்த இந்த திராவிட மேடையில நான் உங்க உங்க முன்னாடி சொல்லணுங்க ஐயா, இதை அரங்கேற்றம் பண்ணணும். இவ்வளோ நாள் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, எல்லா வகையிலும் இன்னைக்கு பெண்கள் முன்னாடி வந்துட்டோம். ஆனா திராவிட கழகம், இந்த திராவிட முன்னேற்ற இயக்கம் செய்யாத, அதாவது வெளியே சொல்லாம செஞ்ச ஒரு பெரும் சாதனை என்ன தெரியுமா? பெண்ணு வீட்டுல அம்மா அப்பாவுக்கு ரெண்டு புள்ள ஒரு புள்ள இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அன்னைக்கெல்லாம் அந்த பெண்களுடைய அம்மா அப்பா போய் இறந்துட்டாங்கன்னு வைங்களேன், போய் பெரியப்பா மகன் சித்தப்பா மகன் கிட்ட எல்லாம் போய் கையேந்தி நிற்கணும், எங்க அம்மா அப்பாவுக்கு வந்து ஈம சடங்கு செய்றியா செய்றியா அப்படின்னு சொல்லி. ஆனா இந்த திராவிட இயக்கம் எங்களை படி தாண்டி வெளியே வர வச்சு படிக்க வச்சது, பொருளாதாரத்துல வளர்த்துச்சு, இன்னைக்கு அரசியலுக்கு கொண்டு வந்துச்சு, சொத்துல சம உரிமை கொடுத்துச்சு. இதனுடைய நம்பிக்கை என்ன தெரியுமா இங்க ஆச்சு? இன்னைக்கு பெண்களை பெத்த அம்மா அப்பாக்கு கூட அந்த அந்த அவங்க அம்மா அப்பா இறந்துட்டாங்கன்னு சொன்னா இன்னைக்கு பெண் பிள்ளைகள் நாங்க போய் ஈம சடங்கு செய்யறோமே, இதுதான் திராவிட இயக்கத்தினுடைய ஆகப்பெரிய சாதனைங்கய்யா. எங்களை இடுகாட்டுக்குள்ள விட மாட்டேன்னு சொன்னாங்க, ஆனா இன்னைக்கு நாங்க போய் ஈம சடங்கு செய்கிறோம். நிறைவா ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். அதாவது இந்த இடஒதுக்கீடு அப்படின்னு சொன்னாலே எல்லாரும் ரொம்ப இதா பேசுவாங்கங்க. இடஒதுக்கீடா, அதுதான் எங்களான வாய்ப்பெல்லாம் தடுக்குது, நாங்களாம் ஆண்ட பரம்பரை தெரியுமா, நாங்களாம் எங்களுடைய படிப்பை வச்சு எங்களுடைய பவரை வச்சு தான் நாங்களாம் முன்னுக்கு வந்தோம், நாங்களாம் படித்தோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்களே சார்.
உங்களை பார்த்து நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். அப்புறம் ஏன் உங்க குடும்பத்துல நீ ஒரு விவசாயினுடைய மகனாக தானே இருந்த, ஒரு கூலி தொழிலாளியோட மகனாக தானே இருந்த, ஒரு ஆட்டோ ஓட்டுறவருடைய மகனாக தானே இருந்த, இடஒதுக்கீடு வேண்டான்னு சொல்றீங்களே, ஆனா இன்னைக்கு ஒரு கூலி தொழிலாளி, ஒரு ஆட்டோ ஓட்டுறவங்க, ஒரு நெசவு செய்யறவங்க, அவங்களோட புள்ள பையனெல்லாம் இன்னைக்கு டாக்டராகவும் இன்ஜினியராகவும் கலெக்டராகவும் ஏன் ஐபிஎஸ் ஆகவும் எம்எல்ஏவாகவும் உட்கார்ந்து இன்னைக்கு பேட்டி கொடுத்துட்டு இருக்கீங்களே, இதற்கு காரணமே எங்க ஐயா கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த இடஒதுக்கீடு தாங்க. அன்னைக்கு ஏ வரதராஜன் அப்படிங்கிறவர் உச்ச நீதிபதி நீதிபதி ஆனாரு. அந்த இடஒதுக்கீட்டின் மூலமாக தான் இன்னைக்கு இருபத்தி மூணு வயசு பொண்ணு ஸ்ரீபதியும் அதே சிவில் கோர்ட் ஜட்ஜா வந்திருக்காங்கன்னு சொன்னா இதுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சியின் ஆக பெரும் சாதனை. அது எல்லாத்துக்கும் விட இந்த போகவே முடியாத ஒரு இடம்னு இருந்துச்சுங்க. அது என்ன இடம் தெரியுமா? கோயிலினுடைய கருவறை. அந்த கருவறைக்கு கூட எங்களுடைய பகுத்தறிவை வைத்து அதுல அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலான்னு சொன்னவர் கலைஞர்னு சொன்னா, அதுல இருந்து இன்னைக்கு ஒருபடி மேல போய் பெண்கள்னா தீட்டுன்னு ஓரமா தானே உட்கார வச்சாங்க. நீங்க எதுக்குமா தீட்டு? ஒரு கருவையே சுமக்குறீங்க நீங்க, நீங்களா கருவறைக்குள்ள வர முடியாதுன்னு சொல்லி நீங்களும் தேவாரமும் திருவாசகமும் படிச்சா உங்களாலையும் ஒரு நல்ல ஓதுவாரா ஆக முடியும்னு சொல்லி பெண் ஓதுவார்களை நியமித்தது இந்த திராவிட மாடல் ஆட்சி. நான் பொய் சொல்லல. திருச்சி மலைக்கோட்டையில அந்த அம்மா பாடுது, மேட்டுப்பாளையத்தில் இருக்க பண்ணாரியம்மன் கோயில்ல இன்னைக்கு ஒரு ஓதுவார் பாடுறத நான் கண்ணால பார்த்து அந்த கண்ணீர் வருதுன்னு சொன்னா எங்களுக்கான ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி. அதை கொடுத்தது, அதற்கு உறுதுணையாக இருந்தது கொள்கைதான் சொல்லி பொருளாதாரத்திலே சமதர்மம், அரசியலிலே ஜனநாயகம், சமுதாயத்திலே கிட்டத்தட்ட சுயமரியாதையும் சம ஆட்சியும் கொடுத்த ஒரு ஆட்சி தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி. அப்புறம் எங்க ஆடு கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு விஷயம் கேட்டுச்சு. அண்ணே, நான் வந்து சாதாரண ஒரு, எங்க அப்பா ஒரு விவசாயிங்க, நான் சாதாரண ஒரு குப்புசாமியோட பையன், படிப்படியாக தான் முன்னேறி வர முடியும், என்னால் டபக்குன்னெல்லாம் மேலே வர முடியாது. எங்க உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இருபத்தி ஓரு எம்பிக்களை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக செலக்ட் பண்ணியிருக்கோம். அதுல ஒன்பது MP, பதினோரு MP நட்சத்திர வேட்பாளர்னு வச்சுக்கலாம். ஆனா இன்னைக்கு ஒன்பது MP அடித்தட்டத்துல ஒரு அணியிலையும் ஒன்றிய செயலாளராகவும் மாவட்ட பொறுப்புல இருந்தவங்களை அவங்கள கூடி நிறுத்தி வெற்றி பெற வச்ச ஒரு இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். எங்களுடைய பயோடேட்டா எப்படி தெரியுமா? நான் என்ன வச்சு சொல்றேனே, K Naganandhini daughter of Kathiresan அப்படின்னு சொன்னா product of we are Dravidian stock அப்படின்னு சொல்றதை நாங்க பெருமை கொள்றோம். அப்படின்னா கொற்ற கொடையா கொள்கையா எது வேண்டும் என்று கேட்டால் கொள்கையை விற்று பிழைக்க வேறு இடம் பார் என்போம். ஆட்சி வரும்போது நிலையல்ல, ஐயா அண்ணா வகுத்த கொள்கை மாறாது, வாழ்வின் நிலையாகும் என்று சொல்லி என்றும் நினைத்துக் கொள்வோம் கலைஞரை. நமக்காக வாழ்ந்த ஒரு தலைவரை என்றும் வழியில் நடப்போம், நம் தளபதியாரின் வழியில் என்று சொல்லி கலைஞர் புகழ் ஓங்குக, அண்ணாவின் புகழ் ஓங்குக, நம்மளுடைய பெரியாரின் புகழ் ஓங்குக, தளபதியார் என்றும் வாழ்க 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 என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைத்து நல்ல நெஞ்சங்களுக்கும் நன்றி பாராட்டி அமர்கிறேன். வாழ்க வளமுடன்.
ஏன் இவங்களை இவ்வளோ நேரம் பேச விட்டேன்னா ரெண்டு காரணம். ஒன்று, கோயம்புத்தூர் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனை நடந்த இடம் எதுன்னா கோயம்புத்தூர் தான். அதனால தான் ஒரே பிரியாணி பார்ட்டியாக நடந்துக்கிட்டு இருக்கான். இரண்டாவது காரணம், அவர்கள் ஒரு பெண். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெண்களுக்கு முன்னுரிமை தர வேண்டும் என்று அவர்களுடைய பேச்சுக்கு நான் முழுமையான நேரம் கொடுத்து பேச வச்சேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என்ன பேச்சு பேசினாரியா பாஜக தலைவர், ஆஹா
அண்ணே நான் என்ன சொல்கிறேன் நானே, அதாவதுங்கண்ணே நான் ஆராய்ந்து ஆய்ந்து தெளிவாக தானே நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த தேர்தலுடைய முடிவு எப்படி இருக்குன்னு தெரியுமாங்கண்ணே? பத்திரிக்கைக்காரங்கண்ணே, பொதுமக்கள்லாம் நல்லா கவனிச்சுக்கங்கண்ணே. நான் மீடியாவில் பேசுகிறேனே. நாற்பது தொகுதியிலும் திமுக டெபாசிட் கூட வாங்காதுனே, பாஜக இரட்டை இலக்கத்தில் வெற்றி பெறும்னே
அப்படின்னார். இரட்டை இலக்கத்தில் ரெண்டு ஒன்று அப்படின்னா இரட்டை இலக்கம். இப்போ மூணு இலக்கத்தை நம்ம மக்கள் போட்டு விட்டாங்க. அது என்ன மூணு இலக்கம்னா ஒன்று ஒன்று ஒன்று. இது மூணையும் நல்லா குழச்சி நெத்தியில் அடித்து விட்டாங்க. அன்னைக்கு அந்த நிலமையில தான் ஐயா உட்காந்துருக்கார்.
நாற்பதிலும் டெபாசிட் வாங்காதுன்னே திமுகனே அப்படின்னு.
இப்படித்தான் ஒருத்தனுக்கு புதுசாக கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அவன்கிட்ட போய் அவங்க ஃப்ரெண்டுகள்லாம் தட்டேத்து விட்டாங்க. மாப்பிள்ளை மாமனார் வீட்டுக்கு போனால் இருக்கிறதுலையே பெருசாக கேள்றான் மாப்பிள்ளை, அப்போ தான்டா நீ பொழைக்க முடியும்ட்டாங்க. சர்ரா நீங்கள் சொல்கிற மாதிரியே நான் செஞ்சிடறேன்டா அப்படின்னு மாமனார் வீட்டுக்கு கூட்டி வந்திருக்காங்க. கூட்டு வந்து இப்படியே பார்த்துருக்கான். எல்லா சேரும் ஒரே உயரத்தில் இருந்திருக்கு. இருக்கிறதுலே பெருசாக தானே கேட்க சொன்னாங்க, அல்லது இப்போ எடுத்துக்க சொன்னாங்க. சேர் பூரா ஒரே உயரத்தில் இருக்குது. நம்ம இதை விட உயரமான இடத்துல உட்காரணும்னு பீரோ மேலே ஏறி உட்காந்துருந்தான். யார்? மருமைய. மாமனார் எல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே நுழையிறாங்க. எங்கடா மாப்பிள்ளைய காணான்னு பார்த்தா பீரோவில் உட்காந்துருக்கேன். டேய் ஏன்டா இங்கே உட்காந்துருக்கேன்? நான் எல்லாத்துலேயும் பெருசு தான் கேட்பேன், அதனால தான் உயரமான இடத்துல உட்காந்துருக்கேன். மருமகனே உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பூசணிக்காய் வாங்கிட்டு வாங்கன்றிருக்கேன். அட கிறுக்கு போல, மாமனார் வீட்டுக்கு முத முத வந்து பூசணிக்காயை கேட்குறீடா, திஷ்டி பண்ணுற காயை. ஏன்னா இருக்கிறதுலே பெரிய காய் அதுதான்ட்டு. இது வேற யாரும் இல்லை, பாஜக தலைவர் தான். பெருசாக திங்க் பண்ணிட்டு பெருசாக போட்டு உக்காந்துருக்காங்க.
ஆனால் என் தானை தலைவர் டாக்டர் கலைஞர் பெற்றெடுத்த எங்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைவர் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி கொடுக்கும்போது சொன்னார். அப்போ ஒரு பத்திரிகைக்காரன் கேட்குறான், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வ- வந்தால் நீங்கள் பிரதமர் ஆவீர்களா அப்படின்னு கேட்டான். தலைவர் சொன்னார், என் தலைவர் சொன்ன அதே பதிலை நான் சொல்கிறேன், என் உயரம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அடக்கமாக பதில் சொன்ன தலைவர் தான் இன்றைய நம் தமிழக முதல்வர். இது யாரிடமிருந்து கற்றுக்கொண்டதுன்னா நம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரிடமிருந்து கற்றுக்கொண்டது.